நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், என்னோட ஜாதகத்தில் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது சார், அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது சார், அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது சார், கண்ட சனி ஸ்டார்ட் ஆக போகுது சார். நிறைய பேர் புலம்புறத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா? நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க சார். அப்போ இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி எல்லாரையுமே பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், கிடையவே கிடையாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, அற்புதமாக அழகாக ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும் சார், அவர் ஒன்றுமே பண்ணால் ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருப்பார். இன்னொரு சிலருக்கு அஷ்டம சனி வந்துதா, எனக்கா, அப்படியா, அப்படி ஒரு காலமே எனக்கு தெரியலையே, நல்லா ஜம்முன்னு போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒரு சிலரை கேட்டிங்கன்னு வைங்க, சார் பிறந்ததிலிருந்து எனக்கு கடைசி காலம் வரைக்குமே ஏழரை சனியாக தான் நடக்கும் போல இருக்குது, அஷ்டம சனியாக தான் நடக்கும் பொழுது புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. சார், யாருக்கு அஷ்டம சனி வேலை செய்யும், யாருக்கு ஏழரை சனி வந்து துன்பத்தை கொடுக்குன்னு ரூல் இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே ஏழரை சனியை துன்பத்தை கொடுத்துருமா? எல்லாருக்குமே அஷ்டம சனி கெடுத்து குட்டிச்சோராக்கிடுமா? கிடையவே கிடையாது. அப்போ ஒரு சிலருக்கு அஷ்டம சனி ஏழரை சனி வந்திருப்பது கூட தெரியாமல் சும்மா ஜம்முன்னு அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும் சார். சார், அஷ்டம சனினா என்ன சார், ஏழரை சனினா என்ன சார், கண்ட சனினா என்ன சார், அர்த்தாஷ்டம சனினா என்ன சார்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு வைங்க. அதற்கு நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க சார். ராசியை வச்சு தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இதெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது. உங்கள் ஜாதக கட்டத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மேஷ ராசின்னு வைங்க. கோச்சார ரீதியாக சனி பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து சனி பகவான் கோச்சார ரீதியாக வந்து உட்கார்றாருன்னு வைங்க. கோச்சார ரீதினா இந்த சனி பயிற்சி இப்போ மாற சொல்ல மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி வந்து உட்கார போகிறார். எப்பொழுது? மார்ச் இருபத்தி ஒம்பது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமரப்போகிறார். இதுதான் இவருக்கு விரய சனியாக ஏழரை சனி தொடங்க போகிறதுன்னு அர்த்தம். மேஷ ராசிக்கு விரய சனி தொடங்க போகிறது, ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறதுன்னு அர்த்தம். இதே இந்த மேஷ ராசிக்கு விரய சனியாக தொடங்கும் போது ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிடும் இல்லையா? இதே இப்போ நீங்கள் சிம்ம ராசின்னு வைங்க. சிம்ம ராசிக்கு இதே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அதே மீன ராசியில் சனி பகவான் வந்து உட்கார போறார் இல்லையா? அப்போ சிம்ம ராசிக்கு மீன ராசியில் வந்து அமரக்கூடிய அந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் வந்து அமரப்போறார். அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறதுன்னு அர்த்தம். அதற்கடுத்து கன்னி ராசி, கன்னி ராசிக்கு கும்பராசியிலிருந்து ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டில் வந்து உட்கார போறார். அப்போ ஏழாம் வீட்டில் ஒரு சனி பகவான் வந்து ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமரும் பொழுது கோச்சார ரீதியாக கண்ட சனி ஆரம்பிக்க போகிறதுன்னு அர்த்தம். அதற்கடுத்து தனுசு ராசின்னு வைங்க நீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் சனி பகவான் வந்து உட்கார போறார். மீன ராசியில் சனி பகவான் உட்காரும் போது தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறதுன்னு அர்த்தம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு இரண்டாம் இடத்தில் மீன ராசியில் வந்து உட்காரும்போது பாத சனியாக ஆரம்பிக்க போகிறதுன்னு அர்த்தம். கும்பராசிக்கு இப்போ வந்து ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு சார். ஜென்ம சனினா அந்த ராசியிலேயே சனி பகவான் உட்கார உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா, அதுதான் ஜென்ம சனி. அந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு மீனராசியில் உட்காரும்போது பாத சனியாக செயல்படும். அதாவது ஏழரை சனியினுடைய கடைசி கட்டன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனியினுடைய விளக்கம். அப்போ கோச்சார ரீதியாக ஒருத்தருக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கர்ம வினைகள் அர்த்தம், கர்மாவை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சொல்லும். அப்போ இது எல்லாருக்குமே சிம்ம ராசிக்கு பிரச்சனை கொடுத்துருமா, மேஷ ராசிக்கு பிரச்சனை கொடுத்துருமா, தனுசு ராசிக்கு பிரச்சனை கொடுத்துருமா, கும்ப ராசிக்கும் பிரச்சனை கொடுத்துருமானாக்கா எல்லாருக்குமே கொடுக்கும் கொடுக்காதுன்றது சொல்லவே முடியாது சார். அவரவர்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் சொல்ல முடியும். அப்போ யாருக்கு சார் கொடுக்காது, யாருக்கு சார் கொடுக்கும்? ஏழரை சனி நடக்க போகிறது மேஷ ராசிக்கு துன்பத்தை கொடுத்துருமா, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி துன்பத்தை கொடுத்துருமா, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்க போகிறது துன்பத்தை கொடுத்துருமா, கும்ப ராசிக்கு பாத சனி நடக்க போகிறது துன்பத்தை கொடுக்குமா யோகத்தை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன் சார். உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சிங்க. உங்க ஜாதக கட்டத்துல அந்த சந்திரன் நல்ல நிலையில உட்காந்துருக்கணும் சார். சந்திரன் நல்ல நிலைன்னா என்ன சார்னு கேட்டீங்கன்னா, பாவ கிரகங்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது. சந்திரன் சந்திரனா கூட சேர்ந்து ராகு கேதுகள் அமர்ந்து இருக்கக்கூடாது சார். சந்திரன் நீச்சம் பெற்று வலுவிழந்து இருக்கவே கூடாது. அப்போ சந்திரன் எப்படி இருந்தால் நல்ல ஒரு தசா காலமாக இருக்கும், நல்ல ஒரு ஏழரை சனியாக இருக்கும், அஷ்டா அஷ்டம சனியாக இருக்கும், இதெல்லாம் வந்து துன்பத்தை கொடுக்காது, கவலையை கொடுக்காதுன்னாக்கா சந்திரன் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும் சார். பௌர்ணமி யோகத்தில் ஜொலிக்கணும் அப்படியே. அது மட்டுமல்ல, குருவுடன் சேர்ந்த சந்திரன் இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி வேலை செய்யாதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்காது. கொடுக்க ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் பிரச்சனை கொடுக்காம விடாது. ஏன்னா கர்மக்காரங்கன் கர்மாவை கொடுக்காம போகாது. இருந்தாலும் அது உங்களுக்கு சரியா பெரிய பாதிப்பை கொடுக்காது சார்.
அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சந்திரன் வந்து குரு பார்வை பெற்றிருக்குதுன்னு வைங்க, அல்லது குரு பார்வை பெற்றோ அல்லது குருவுடன் சேர்ந்து பலம் பெற்ற சந்திரனுடன் குருவும் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் வேலை செய்யாது சார். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதற்கடுத்து கும்பத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனா அமர்ந்திருக்காருன்னு வைங்க. சிம்ம ராசியிலிருந்து குரு பகவான் அமர்ந்து நேரடி பார்வை அந்த சந்திரனை பார்க்க சொல்ல இவர்களுக்கு அஷ்டம சனி அந்த ஜென்ம சனி எந்த அளவுக்கு துன்பத்தையும் கொடுக்காதுன்னு அர்த்தம். இதே ரிஷப ராசி, ரிஷப ராசியில சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் சார். பௌர்ணமி யோகத்தில் அமர்ந்திருக்கார். நிச்சயம் இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். அந்த சந்திரனை பாருங்க, அந்த குருவும் விருச்சிக ராசியில் உட்கார்ந்து சூரியனும் விருச்சிக ராசியில் உட்கார்ந்து குரு பார்வையில் அந்த சந்திரன் இருக்க சொல்ல நிச்சயம் இவர்களுக்கு இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் வந்து பெரிய துன்பங்களை கொடுக்காது. இந்த மாதிரி குரு பார்வை பெற்ற சந்திரன் இவர்களுக்கெல்லாம் அந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் பெரிய பாதிப்பை கொடுக்காது சார். வந்ததே தெரியாது, வந்த மாதிரி ஒரு சுவடே தெரியாது. ஏழரை சனி நடந்ததா அஷ்டம சனி நடந்ததான்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் தான் இந்த அமைப்பில் இருந்தா சார். அது மட்டும் இல்லை சார், சந்திரனுடன் குரு இணைவு பெற்றிருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலும் பிரச்சனையை கொடுக்காது சார். அஷ்டம சனி ஏழரை சனி இவர்களையும் ஒன்றுமே செய்யாது. அது மட்டுமல்ல, முக்கியமாக சனி பகவான் தான் வந்து இந்த ஏழரை சனி கொடுக்குறவர். இந்த சனி பகவான் சுபரோட வீட்டில் உட்கார்ந்து குரு பார்வையிலிருந்து குருவோட சேர்க்கை இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து அஷ்டம சனி ஏழரை சனியில் பெரிய சிரமத்தை நிச்சயம் கொடுக்காது சார். அப்படி அஷ்டம சனி ஏழரை சனி நடக்கிறது என்றால் நல்ல நிலையில் அந்த சனியையும் அந்த சனி பகவானையும் சந்திரனையும் உங்க ஜாதக கட்டத்துல நல்ல நிலையில் இல்லை என்றால் நீங்கள் கடின உழைப்பை தான் கொடுக்கணும். நீங்க சார் சந்திரன் கெட்டு போயிருக்கார், சனி பகவான் குரு பார்வை இல்லை, சந்திரனுக்கும் குரு பார்வை இல்லை, சந்திரன் ராகு கூட அமர்ந்திருக்கார், சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கார், சந்திரன் பகை பெற்றிருக்கார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்ம சனி வரும்பொழுது, இந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் வரும்போது, அர்த்தாஷ்டம சனிலாம் இந்த சனி காலத்தில் கோச்சார ரீதியாக வரும் இந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் படுத்தி எடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ என்ன சார் பண்ணுறது நாங்கள் அப்படின்னாக்கா சார், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ ராசி, மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் எட்டில் அந்த சனி பகவான் அமர்ந்து கடக ராசியில் குரு உச்சம் பெற்று அந்த சனி பகவானை பார்க்கிறாருன்னு வைங்க, இவர்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது சார். விரை சனி காலத்தில் அமோகமாக இருப்பார். அது மட்டுமல்ல, அந்த சந்திரன் மகர ராசியில் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, மகர ராசியில் உட்கார்ந்து சனியை வந்து மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மீன ராசியில் அமர்ந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுதுனாக்கா அந்த குரு பகவான் சந்திரனையும் பார்த்து சனியையும் பார்க்கும்போது இவர்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி காலத்தில் ஒன்றுமே பண்ணாது சார் இவர்களுக்கு. இவர்களுக்கு ஏழரை சனியா அர்த்தாஷ்டம சனியா அப்படின்ற காலகட்டம் தான் இவர்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு இது நடக்கவே இல்லையேன்னு சொல்லுவாங்க. அப்போ மகர ராசிக்கு சந்திரன் அமர்வு பெற்று குரு பார்வை பெற்று அந்த சனியும் பார்வை பெற சொல்ல மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய இந்த சனியினுடைய பாதிப்பே தெரியாது சார். ஏழரை சனி பாதிப்பே தெரியாது. அஷ்டம சனிலாம் வந்தால் என்னன்னு கேட்பாங்க இவங்கெல்லாம். அப்போ எனக்கு சந்திரனும் கெட்டு போயிட்டு சனி பகவானும் கெட்டு போயிட்டு குரு பார்வையே இல்லை சார், நாங்கள் என்ன செய்யத்தான்னு கேட்டால், நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் எதிர்கொண்டு வாழ்க்கையை பலமாக அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன செய்ய வேண்டும் சார் இதற்கு பரிகாரம் என்று கேட்டால், கடின உழைப்பு கொடுக்கணும் சார். கடின உழைப்பை கொடுத்தா இந்த சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ணாது சார். சரி, கடின உழைப்பை கொடுக்க முடியவில்லை என்றாலும் தினம் தினம் தினந்தோறும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் வேர்வை உடம்புல இருந்து வெளியே வர லெவலுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க சார். இந்த உடற்பயிற்சி செய்து கண்டிப்பாக அந்த சிவ சிவபெருமானை வணங்கினால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு சார். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி சரியில்லை என்றால் உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். சனி நல்ல நிலையில் அமர்ந்திருக்கு சார் அப்படி என்றால் உங்களுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது என்றால் புதிய தொழில் தொடங்குவது, புதிய வேலையில் இறங்குவது இதெல்லாம் வச்சுக்கவே கூடாது. அஷ்டம சனி நடக்கப் போகிறது என்றால் தயவு செய்து கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும், பேச்சில் கவனம் வேண்டும், புதிய தொழில்களில் இறங்கவே கூடாது. புதிய தொழில்களில் இறங்கினா மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாவீர்கள். அதனால் அஷ்டம சனி, ஏழரை சனி, விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி இந்த காலகட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரன் கெட்டு போயிருந்தாலோ சனி கெட்டு போயிருந்தாலோ தயவு செய்து புதிய தொழில்களில் ஆரம்பிக்கவே கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கி நீங்கள் தொழில்கள் செய்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை கொடுத்து நிலைகுலைய வச்சிடும் சார். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.